நீங்கள் காளான் அறுவடை பண்ணதுக்கப்புறம் எப்படி அதை பேக் பண்ணி சேல் பண்ணுறீங்க, கிராம்ஸாக கொடுக்குறீங்களா இல்லை கிலோவாக பேக் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறாங்க. இந்த சிப்பி காளானை இரநூறு கிராமாக தான் நாங்கள் பேக் பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, சிப்பி காளான் வளர்க்குற எல்லாருமே, சிப்பி காளான் மட்டும் கிடையாதுங்க, பால் காளானாக இருக்கட்டும் இல்லை பட்டன் காளானாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பேக்கெட்டில் இரநூறு கிராம் தான் போட்டு சேல் பண்ணுவாங்க. இந்த பேக்கிங்கில் இருக்கிற ஒரே வித்தியாசம் பேக் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற பொருட்கள் தான். சில பேர் வந்து கவரில் பேக் பண்ணுவாங்க, சில பேர் பாக்ஸில் பேக் பண்ணுவாங்க, சில பேர் கவர் ப்ளஸ் பாக்ஸ் ரெண்டும் கலந்து பேக் பண்ணுவாங்க. நாம இப்போ இந்த மாதிரி பாக்ஸில் தான் பேக் பண்ணிட்டு இருக்கோம். இரநூறு கிராம் காளான் வந்து இந்த பாக்ஸில் கரெக்டாக பிடிக்கும். இந்த பாக்ஸில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸோட ரேட்டு தான். இது ஒருத்தோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாலேருந்து எட்டு ரூபா வந்துடும். காளான் நல்ல விலைக்கு கொடுக்குறவங்க இந்த பாக்ஸை பயன்படுத்தலாம். சூப்பர் மார்க்கெட்டுக்கும் பெரிய பெரிய கடைகளுக்கும் கொடுக்குறவங்க கண்டிப்பாக இந்த பாக்ஸ் பயன்படுத்தி தான் ஆகணும். பாக்ஸ் மேலே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுவோம், அதில் brand name, food safety number, packing டேட்டும் இருக்கும். இந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வெறும் ஐநூறுரூவாக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து எப்படி காளான் வளர்க்குறதுன்றதையும் இலவசமாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த காளான் கிட் வேணும் அப்படின்னா மேலே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.